இந்த உலகத்துல நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு வருஷம் வாழ முடியுமா முடியாதா? கண்டிப்பா இந்த உலகத்தில் உள்ள எந்த மக்களாலையும் முடியாது. ஆனா நம்மளால முடியும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ சின்ன information, this video is sponsored by S B O, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கம்பெனி தான், ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இதில் தான் மந்த்லி ஆறாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன் கடந்த ரெண்டு வருஷமா. நீங்களும் மாசம் முந்நூறுவால இருந்து ஆறாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா கீழே உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஜஸ்ட் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம்ல நீங்க போஸ்ட் போற மூலியமா ஏர்ன் பண்ணலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஸ்டார்டிங்ல வந்து யாராலையுமே வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மன்னு சொல்லியிருப்பேன். அந்த நம்ம யார் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மக்கள். ஆமா, நம்ம தமிழ் மக்கள் நினைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா நூறு வருஷத்துக்கு மேல வாழ முடியும். ஸோ அது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இந்த உலகத்துல ஒரு சில உயிரினங்கள் மட்டும் நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல ரொம்ப சுலபமா வாழுது. அதாவது இன்னைக்கு ஆமைகள் பாத்தீங்க அப்படின்னா சராசரியா இருநூறு வருஷம் வாழுது. சில வந்து ப்ளூ வேல்னு சொல்லுவாங்க, திமிங்கலம், அது பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல வாழுது. ஈவன் குரொக்கடைல் பாத்தீங்க அப்படின்னா அது எழுபது வருஷம் வந்து சராசரியா வாழுது. எப்படி இதால வாழ முடியுது அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணம் வந்து இயற்கை தான். இயற்கையோட படைப்பு அப்படி. அந்த இயற்கையான படைப்பை எப்படி நமக்குள்ள கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவா பார்க்கலாம். ஸோ ஒரு ஆறு விஷயத்த ப்ராப்பரா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளாலையும் நூறு வருஷத்துக்கு மேல வாழ முடியும். ஸோ அதுல மொதல் விஷயம் என்ன அப்படின்னா ஸ்லோ மெட்டபாலிசம். ஸோ ஸ்லோ மெட்டபாலிசத்துக்கு முன்னாடி முதல் மெட்டபாலிசம் அப்படின்னா என்ன, மெட்டபாலிக் ரேட் அப்படின்னா என்ன அப்படின்னா நீங்க சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து எவ்வளவு வேகமா எனர்ஜியா கன்வெர்ட் ஆகுது. எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்க ஒரு வடை சாப்பிட்றீங்க அப்படின்னா அது வந்து உங்க டைஜஸ்ட் பண்ணி டக்குன்னு அதோட எனர்ஜியை நம்ம செல்லு வந்து நம்ம பாடிக்கு கொடுத்துரும். நம்ம வந்து ஆக்டிவாவே இருப்போம். ஓகேவா, நம்ம வந்து ரொம்ப ஆக்டிவா இருப்போம். ஏன்னா நம்ம மெட்டபாலிசம் வந்து இயற்கையாகவே ரொம்ப ஃபாஸ்ட். ஸோ இந்த ஆமைகள் அந்த மற்ற சில உயிரினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதோட மெட்டபாலிசம் வந்து ரொம்ப ஸ்லோ. ஏன்னா ஆமைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப மெதுவாக தான் நடக்கும், எல்லாமே ரொம்ப ஸ்லோவா பண்ணும். அதனால மெட்டபாலிசம் ரொம்ப ஸ்லோவா இருக்கும். அதனால அதால பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் வாழ முடியும். ஆனா நமக்கு வந்து நம்மளாம் எதற்கு படைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா நம்மளாம் வந்து ஒரு அனிமல் இனத்தை சேர்ந்தவங்க தானே. ஸோ அந்த காலத்துல விவசாயம் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி சாப்பிட்டுட்டு இருப்போம், இன்னொரு மிருகங்களை நம்ம வேட்டையாடி சாப்பிட்டுருவோம். அப்புறம் நம்ம இந்த ஸ்லோ மெட்டபாலிசம் நமக்கு இருந்தா வேலைக்கு ஆகாது. நம்ம வந்து பொறுமையா போய் அதை வேட்டையாட முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்ப நம்ம இயற்கையாவே நமக்கு பாத்தீங்கன்னா மெட்டபாலிசம் வந்து நமக்கு ஃபாஸ்டா தான் இருக்கும்.
ஏன்னா அப்பதான் நம்மளால வந்து டக்குனு அந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வந்து வேகமா எனர்ஜியை கன்வெர்ட் பண்ண முடியும். அப்பதான் நம்மளால வேட்டையாடும் போது நம்மளால ஈஸியா ஒரு இரையை வந்து நம்மளால பிடிக்க முடியும். நம்ம இயற்கையாவே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு மெட்டபாலிக் ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகம். இப்போ இந்த மெட்டபாலிக் ரேட் வந்து ஸ்லோ பண்ற மூலியமா நம்மளால அதிக வருஷம் வாழ முடியும். ஓகேவா? இந்த மெட்டபாலிக் ரேட்டை எப்படி அஃபெக்ட் பண்ணாம நம்ம குறைக்கலாம்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு மிஷின் மாதிரி தான். இப்போ நீங்க ஒரு மிஷினை வந்து ரொம்ப ஃபாஸ்டா ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா என்ன ஆகும்? சீக்கிரமே துரு பிடிச்சிரும், வேலை செய்யாம போயிடும். இல்ல அதே மிஷினை நீங்க வந்து ஒரு பொறுமையா நீங்க ஹேண்டில் பண்ணி ஸ்மூத்தா ரன் ஆச்சுன்னா என்ன ஆகும்? ரொம்ப வருஷம் லைஃப் ஸ்பேன் வந்து அதிகமா இருக்கும். ஸோ அதே தான் நம்ம பாடிக்கும். நம்ம மெட்டபாலிசம் வந்து ஸ்லோ பண்ற மூலியமா நம்மளால அதிக வருஷம் வாழ முடியும். ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா என்னென்ன பண்ணா நம்மளால வந்து நூறு வருஷத்துக்கு மேல உயிர் வாழ முடியும் அப்படின்னு மட்டும்தான். ஸோ எப்படி பண்றது, எப்படி அதை அச்சீவ் பண்றதுன்னு சொல்லி நம்ம தனி வீடியோல பார்க்கலாம். ஓகேவா? அது உங்களுக்கு ரொம்பவே கிளியரா இருக்கும், உங்களுக்கு ஈஸியாகவும் புரியும் உங்களுக்கு. ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா கலோரிக் ரெஸ்ட்ரிக்ஷன். அதாவது நார்மலா நம்ம சாப்பிட்ற கலோரியில இருந்து இருபதுல இருந்து முப்பது பெர்சன்ட் பாத்தீங்க அப்படின்னா நீங்க கம்மியா சாப்பிடணும். ஏன்னா நீங்க கம்மியா சாப்பிடும் போது மட்டும்தான் உங்க மெட்டபாலிசம் ஸ்லோவாகும். அதுவும் இல்லாம உங்க பாடியோட ஃபேட் வந்து உங்களுக்கு எனர்ஜியை கன்வெர்ட் ஆகி உங்க ஏஜிங்கை ஸ்லோ பண்ணும். ஏன் அப்படின்னா நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு பர்சன் அப்ராக்சிமேட்டா ஒரு மேலுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் கேலரிஸ் தேவை. ஆனா நம்ம நார்மலா கன்சியூம் பண்றதே நம்ம ரெண்டாயிரம் கலோரிக்கு மேலதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா நீங்க இப்ப ரைஸ் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுலயே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஐநூறுல இருந்து ஒரு அறநூறு கேலரி வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். இல்லை நீங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும், டின்னர் சாப்பிடணும், இடையில ஸ்நாக்ஸ், டீ, இல்ல சுகர் சாப்பிட்டா அது வேற. ஸோ அப்ராக்சிமேட்டா பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ரெண்டாயிரம் கலோரிக்கு மேலதான் வருது. ஸோ நமக்கு தேவையானதே ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கேலரி தான். ஆனா ரெண்டாயிரம் கலோரிக்கு மேல நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம்னு சொல்லி. ஸோ அந்த ரிமைனிங் கலோரி எல்லாம் எங்க போகும் அப்படின்னா நமக்கு ஃபேட் கொழுப்பா மாதிரி அங்கங்க உட்காந்துக்கணும். இந்த நமக்கு வயிற்றுல, கால்ல, எல்லா இடத்துலயுமே நம்ம கொழுப்பா மாதிரி உட்காந்துக்கணும். ஸோ நம்ம ரெண்டாயிரம் கேலரிஸ்க்கும் கீழே எடுக்கிறனால நமக்கு ரிமைனிங் ஐநூறு கேலரிஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நம்ம பாடி ஃபேட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம பாடி எடுத்துக்கும். இப்படி எடுக்கிறதுனால நமக்கு மறைமுகமா பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேட் நமக்கு குறைய ஆரம்பிக்கிறதுனால நம்ம வெயிட் குறையும். இதனால பாத்தீங்க அப்படின்னா நம்ம மெட்டபாலிசம் வந்து ஃபுட்ல இருந்து எனர்ஜி எடுக்காம கொழுப்புல இருந்து எடுக்கிறதுனால நமக்கு ஆட்டோமேட்டிக்கா மெட்டபாலிசம் வந்து நமக்கு ஸ்லோ ஆகும். அடுத்து நம்ம மூணாவதா பார்க்க போறது என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒண்ணு, அதாவது இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங், விரத முறை, சாப்பிடாம இருக்கிறது. எக்ஸாம்பிள் நீங்க நேற்று நைட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நைட்டு ஏழு மணி வரைக்கும் நீங்க வந்து சாப்பிடாம இருக்கணும். இடையில ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க எந்த உணவும் எடுத்துருக்க மாட்டீங்க. இந்த டயத்துல ஆட்டோமேட்டிக்கா உங்களோட பாடியில உள்ள கொழுப்பு பாத்தீங்க அப்படின்னா எனர்ஜியை கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு வந்து சர்வை பண்ற அந்த எனர்ஜியை கொடுக்கும். இதனால உங்களுக்கு மெட்டபாலிசமும் ஸ்லோ ஆகும், உங்களோட கொழுப்பும் உங்களுக்கு குறையும். இது எப்படி பண்றது அப்படின்னா நீங்க வாரத்துல ரெண்டுல இருந்து மூணு தடவை தாராளமா நீங்க வந்து விரதம் இருக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருக்கலாம். ஆனா முக்கியமான கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த சாப்பிடாம இருக்க நேரத்துல வந்து நீங்க பழங்கள் எதுவும் எடுக்கக்கூடாது, பழச்சாறுகள் எடுக்கக்கூடாது. என்ன எடுக்கலாம் அப்படின்னா எலக்ட்ரோலைட்ஸ், அதாவது தண்ணியில வந்து உப்பு போட்டு குடிக்கணும். குடிக்கலாம், கண்டிப்பா குடிக்கணும். ஏன் அப்படின்னா அந்த டயத்துல நீங்க ஏதாவது வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேர்வை வெளியாகும். அப்ப வந்து சால்ட் அதிகமா வேஸ்ட் ஆகும். நீங்க அதை ரீப்ளேஸ் பண்றதுக்கு வெறும் தண்ணி மட்டும் குடிச்சீங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு பிரச்சனை வரும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம உப்பு தண்ணி சேர்ந்து வெளியாகுது. நீங்க எடுக்கிறது பாத்தீங்க அப்படின்னா தண்ணி மட்டும் தான் எடுக்கீங்க, உப்பு எடுக்கல. ஓகேவா? அதனால வந்து நீங்க சால்ட் வாட்டர் வந்து டெய்லி பாத்தீங்க அப்படின்னா விரதத்துல இருக்கும்போது நீங்க ரெண்டுல இருந்து மூணு தடவை நீங்க குடிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா lemon juice, lemon salt water இந்த மூணையும் போட்டு நீங்க குடிச்சுக்கலாம். சீனி கண்டிப்பா போடக்கூடாது. இந்த ரெண்டை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி பழங்களோ பழச்சாரோ இடையில வந்து நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா கண்டிப்பா நமக்கு வேஸ்ட் ஆயிரும். ஓகேவா? இதே எதுக்கு அப்படின்னா நமக்கு வந்து சால்ட் கண்டென்ட்டை ரீப்ளேஸ் பண்றது தான் அந்த ஆப்ஷன் நமக்கு. அதாவது உப்பு போட்டு குடிக்கிறதும் லெமன் போட்டு குடிக்கிறதும். முக்கியமானது இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்க விரதத்தை முடிச்சதுக்கு அப்புறம் எல்லா புரதங்களும் எல்லா நியூட்ரிஷனும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபுட் எடுக்கணும். நார்மலா சாப்பிட்றதை விட கொஞ்சம் அதிகமான, ஏன்னா நீங்க வந்து இருபத்தி நாலு நேரம் வந்து நீங்க எதுவும் சாப்பிடாம இருந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து அதிகமான நியூட்ரிஷன் வந்து ஒரு நாளைக்கு தேவையானதை நீங்க எடுக்காம இருந்திருக்கீங்க. அதனால வந்து அந்த நாள் முடிஞ்ச உடனே நீங்க மறுநாள் நீங்க சாப்பிடும்போது உங்களுக்கு எல்லா புரதங்களும், ஃபைபர் ஆகட்டும், நார்ச்சத்து, புரதச்சத்து, புரோட்டீன், கார்போஹைட்ரேட், மினரல்ஸ், மேக்ரோநியூட்ரியன்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு உணவை வந்து நீங்க எடுத்து நீங்க சாப்பிட்டா மட்டும்தான் உங்களுக்கு எந்த ஒரு நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சியும் உங்களுக்கு வராம இருக்கும். ஓகேவா? இந்த விரத முறையில நீங்க இருக்கும்போது. ஆனா இது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ரொம்பவே நீங்க வந்து பலன் எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு செலிபிரிட்டிஸ், ஆக்டர்ஸ், விஜய், எல்லா ஆக்டர்ஸும் நீங்க எங்க இருக்க காரணம் வந்து கண்டிப்பா இதான். அவங்க கம்மியா சாப்பிடுவாங்க. கண்டிப்பா வாரத்துல ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் கண்டிப்பா விரதத்துல இருப்பாங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட பாடியில உள்ள அந்த பார்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, செல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த செல்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கும். நம்ம வந்து டைமே கொடுக்கறது இல்லை. நம்ம பாடி வந்து சாப் மூணு வேளை சாப்பிட்டுட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து டேமேஜ் ஆன செல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரிப்பேர் ஆகாது. இப்படி ஒரு நாள் நீங்க டைம் கொடுக்கும்போது இந்த சாப்பாடு ஊர்ல வரலடா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்க பாடி வந்து பாடிக்குள்ள உள்ள பிரச்சனையை சரி பண்ண ஆரம்பிக்கும். செல்ஸ் எல்லாம் வந்து ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கும். ரீஜெனரேஷன் நடக்கும். டிஎன்ஏ எல்லாம் பாத்தீங்கன்னா புதுசா உருவாகும். அப்படி எல்லாமே நடக்கும். எப்பனா நீங்க சாப்பாடை கட் பண்ணும்போது, உங்க பாடிக்கு ரெஸ்ட் கொடுக்கும்போது உங்க பாடிக்குள்ள உள்ள உள்ள ஃபங்க்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா செயல்படும். அதனால கண்டிப்பா வாரத்துல மினிமம் பாத்தீங்கன்னா முடியாதவங்களுக்கு ஒரு நாளாவது விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நாலாவது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரென்த் ட்ரைனிங். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா எக்ஸசைஸ். ஸோ எந்த மாதிரி எக்ஸசைஸ் அப்படின்னா ஓடுறது, ஜாக்கிங், ரன்னிங், ஸ்பிரிண்டிங், ஸ்கிப்பிங் இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து கார்டியோ எக்ஸசைஸ். இதெல்லாம் பண்ணும்போது உங்க ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. உங்களோட பிஎம்ஆர் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பூஸ்ட் ஆகும். ஆனா உங்க மெட்டபாலிசமும் கண்டிப்பா ஃபாஸ்ட் ஆகும். ஏன்னா நீங்க வேகமா ஒரு ஆக்டிவிட்டி பண்றீங்க, அதனால உங்க மெட்டபாலிசம் பாத்தீங்க அப்படின்னா ஃபாஸ்ட் ஆகி உங்களுக்கு எனர்ஜி வந்து அதிகமா கொடுக்கும். அப்ப எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரென்த், அதாவது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா உங்க மசிலுக்கு ஸ்ட்ரென்த் தரக்கூடிய எக்ஸசைஸ். எக்ஸாம்பிள் வந்து புஷ்அப்ஸ் ஆகட்டும், புல்லப்ஸ், அடுத்து வெயிட் லிஃப்டிங் பண்றது, இந்த மாதிரி உங்களுக்கு மசிலுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ற எக்ஸசைஸ் இருக்கு பாத்தீங்களா, இதைத்தான் நீங்க ரெகுலரா பண்ணணும். இப்படி பண்ணும்போது உங்களோட மசில் மாஸ் பாத்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆகும், உங்களோட போன் டென்சிட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இதனால மெட்டபாலிசம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிளெக்சிபிளா இருக்கும். அப்புறம் கார்டியோ எக்ஸசைஸ், ரன்னிங், ஜாக்கிங் இதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னா தாராளமா அதுவும் பண்ணணும். எப்படி பண்ணணும் அப்படின்னா வாரத்துல ஒரு இல்ல ரெண்டு தடவை இல்ல டெய்லி கூட பண்ணலாம். ஒரு மாடரேட்டா நீங்க பண்ணிக்கலாம். அதிகமான ஸ்பிரிண்டிங்கும் ஜாக்கிங்கும் டெய்லி பண்ணக்கூடாது, ஓகேவா? இந்த ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து நீங்க வாரத்துல மூணுல இருந்து நாலு தடவை இல்ல அஞ்சு தடவை கூட நீங்க தாராளமா பண்ணலாம், உங்களுக்கு ஏத்த மாதிரி. இந்த ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு மெட்டபாலிசம் ஸ்லோ ஆகும். நீங்க ரொம்ப நாள் உயிர் வாழ்றதுக்கு இது ஒரு முக்கியமான ப்ராசஸ். ஸோ அஞ்சாவது என்ன அப்படின்னா ஸ்லீப்பிங் அண்ட் மெடிடேஷன். ஸோ இதுக்கு முன்னாடி சொன்ன நாளையும் நீங்க பண்ணிட்டு இந்த அஞ்சாவது நீங்க பண்ணல அப்படின்னா கண்டிப்பா ஒரு பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்காது, ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் ஸ்லீப்பிங் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் சொல்லி. கண்டிப்பா ஏழுல இருந்து ஒன்பது மணி நேரம் கூட நீங்க வந்து தாராளமா தூங்கலாம், கண்டிப்பா தூங்கணும். அப்புறம் தான் உங்க பாடி வந்து ரெஸ்ட் ஸ்டேட்டுக்கு போகும். அப்படி போகும்போது கண்டிப்பா மெட்டபாலிசம் ஸ்லோ ஆகும், ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு ஏஜிங் கண்டிப்பா ஸ்லோ ஆகும். இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னா மெடிடேஷன். அதாவது மெடிடேஷன்னா என்ன அப்படின்னா, நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி தான், ஒரு மிஷின் வந்து ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு, அதை வந்து நீங்க வந்து ஸ்லோ பண்றீங்க. அப்படி ஸ்லோ பண்ற ப்ராசஸ்க்கு பேர் தான் மெடிடேஷன். நீங்க மெடிடேஷன் பண்ணும்போது வந்து ஒரு மிஷின் வந்து ஒரு பத்துல ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ஒண்ணு கொண்டு வரீங்க, நீங்க வந்து ஸ்லோவா பிரீத்திங் பண்ணுவீங்க. காமா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க பாடி வந்து காம் ஸ்டேட்டுக்கு போகும். எதுவுமே வந்து வேகமா ஃபங்க்ஷன் ஆகாது. ஸோ ஸ்மூத்தா ஃபங்க்ஷன் ஆகும். இதுக்காண்டி தான் மெடிடேஷன் கண்டிப்பா பண்ணணும். அண்ட் மெடிடேஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஸோ பிரீத்திங், அதாவது பிரீத்திங் ரொம்ப ரொம்ப முக்கியம். டாட்டாய்ஸ் நம்ம சொல்லியிருப்போம் அதிக வருஷம் உயிர் வாழுது. ஏன் அப்படின்னா அது ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணுல இருந்து நாலு பிரீத்திங் தான் விடும், சுவாசிக்கும். மனுஷங்க பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா இருபதுல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வந்து அவங்க பிரீத் இன் அந்த பிரீத் அவுட் பண்ணுவாங்க, சுவாசிப்பாங்க. ஸோ டிஃபரன்ஸ் தெரியும். ஸோ நம்ம எவ்வளோ வந்து நாலுல இருந்து அஞ்சு மடங்கு நம்ம டாட்டாய்ஸோட நம்ம வந்து அதிகமாக சுவாசிக்கும். இதை நம்ம வந்து கண்ட்ரோல் கொண்டு வரணும். ஸோ டாட்டாஸ் அளவுக்கு கொண்டு வரணும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது முடியாது, அது ரிஸ்க்கும் கூட. நம்ம வந்து பிரீத்திங் ஸ்லோ பண்ணணும். எப்படி பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஸோ நம்ம பிரீத்திங் பண்ணும்போது, மெடிடேஷன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு நாலு செகண்ட் வந்து நம்ம பிரீத் இன் பண்ணணும், மூச்சை உள்ள இழுக்கணும். அடுத்து திரும்ப நாலு செகண்ட் வந்து நம்ம ஹோல்ட் பண்ணிட்டு ஒரு ஏழு செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மூச்சை நம்ம விடணும். ஸோ இப்படி பண்ணும்போது வந்து நமக்கு வந்து இந்த பிரீத்திங் ரேட் இருக்கு பார்த்தீங்களா, அது ஸ்லோ ஆகும். நம்ம வந்து ஸ்லோவாக காற்று உலக போயிட்டு வெளியே வந்துச்சு அப்படின்னா நமக்கு எல்லா பாடி பார்ட்ஸு நம்ம உலக எல்லா செல்ஸும் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஃபங்க்ஷன் ஆகும். ஹார்ட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஃபங்க்ஷன் ஆகும். இப்படி பண்ணும்போது நமக்கு வந்து எந்த ஒரு பெரிய ரிஸ்க்கும் வந்து நமக்கு இருக்காது. நம்ம ரொம்ப வருஷம் நம்மளால சர்வை பண்ண முடியும். சரி, ஓகே. இப்போ நம்ம பார்த்த அஞ்சு இருக்கு பார்த்தீங்களா, இந்த அஞ்சு டாபிக் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம ஏஜிங்கை ஸ்லோ பண்ண. ஸோ இன்னும் நிறைய வந்து சில காரணம் இருக்குது, நம்ம அதையும் கண்டிப்பாக பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் நம்மளால வந்து ரொம்ப வருஷம் ஆரோக்கியமாக உயிர் வாழ முடியும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ நான் சொல்லலை. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக சொன்னோம் அப்படின்னா வீடியோ ரொம்பவே லென்த்தாக போகும். நம்ம வந்து இது ஒரு பிளேலிஸ்ட் மாதிரி கொண்டு போகலாம். இந்த வீடியோவில் பார்த்ததை நம்ம ஒவ்வொரு இதையும் நம்ம எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் நம்ம பேஸ்ல இருந்து நான் ரிசர்ச் பண்ணி வச்சிருக்கேன். அது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணி நம்ம கூட ஜேர்னி பண்ணலாம். நம்ம ஒரு பிளேலிஸ்ட் மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம கொண்டு போயிட்டே இருக்கலாம். நீங்க அதை பார்த்துட்டு நீங்களும் நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதில் பா இந்த வீடியோல பார்க்காத ஒரு சில விஷயமும் நம்ம வந்து வரக்கூடிய வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, நம்ம வேற எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உங்களோட அந்த கருத்துக்களை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? So thank you.
I started as a young boy, right from C B E, you know it's me, the P W baby, the Z and all we started with zero fans and now we got an army.